பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஜோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். செய்தியின் தலைப்பு, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாய் இரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் உன்னோடு கூட இருப்பேன், உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னோடு கூட வருவேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் உன்னோடு இருப்பேன், கலங்காதே திகையாதே என்று நமக்கு சொல்லியிருக்கிறார். கர்த்தர் நம்மோடு சொன்ன வார்த்தையை மறந்துவிட்டு பயப்படுகிறோம், கலங்குகிறோம், திகைத்து நிற்கிறோம். கர்த்தர் இன்று மீண்டும் உங்களை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு சொல்லவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன் என்று மீண்டும் உங்களுக்கு நினைப்பூட்டுகிறார். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவார், உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார், போகுமிடமெல்லாம் உங்களோடு கூட வருவார், உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார், பலுகி பெருக செய்வார். ஈசாக்கோடு கர்த்தர் இருந்து அவனை ஆசீர்வதித்தார். அவன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்தார். அவன் விதை விதைத்தான், நூறு மடங்கு அறுவடை செய்தான் என்று பார்க்கிறோம். அதுபோலவே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களையும் ஆசீர்வதிப்பார். கலங்க வேண்டாம். யோவான் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கும் போது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாய் உங்களோடு கூட பேசுகிறார். கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை சொல்லியிருக்கிறபடி, அவர்களுடைய பயமுறுத்தலுக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்களை யாராகிலும் பயமுறுத்தி கொண்டு இருக்கிறார்களா?
அவர்கள் பயமுறுத்தலுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆகிய வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எகிப்தியரின் சேனையை பார்த்து இஸ்ரவேல் பயந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் சேனையை நான் கலங்க பண்ணுவேன் என்று சொல்லி அவர்கள் அவர்களை கலங்க பண்ணினார். அவர்கள் இஸ்ரவேலரை விட்டு ஓடி போனார்கள். கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிறார், இவர்களை துணையாய் இருக்கிறார் என்று இவர்களாய் ஓடி போனார்கள். எனக்கு அருமையானவர்களே, இவர்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார் என்று சொல்லி ஓடிப்போனார்கள். ஆகவே நீங்களும் எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நிச்சயமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.